மண்ணுக்கு மேலே இருப்பவரை உள்ளிழுக்க வேண்டும் என்றும் ஆணையிட முடியும் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால். மண்ணுக்குள் இருக்கக்கூடியதை வெளியே போட்டு விடு என்று மண்ணுக்கு ஆணை போட முடியும். அப்படி ஆணை போட்டிருக்கிறார்கள், நடந்திருக்கிறது. அந்த இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மளும் ஒன்னா? நம்மெல்லாம் எதை எப்படியோ அப்படிதான். தண்ணி வேணுமா கிணத்துக்கு போகணும், அல்ல குளத்துக்கு போகணும். ஆனா இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விரலிலிருந்து தண்ணீரை கொடுப்பார்கள். நமக்கெல்லாம் ஒரு பழம் வேணுமா அந்த மரத்துக்கு போகணும், பையிலிருந்து பேரிச்ச மரத்தை கொடுக்கிறார்கள். இந்த இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மள மாதிரி எப்படி சொல்றது? யோசித்து பாருங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மள மாதிரி அப்படின்னு சொல்றாங்களே, அல்லாஹ் சொல்லிட்டான்னு சொல்லி ஒரு ஒப்பீட பாருங்க. அப்துல் காதிர் சிங்கம் மாதிரி இருக்கிறான்னு சொல்றோம். எந்த விஷயத்துல நமக்கெல்லாம் தெரியும், சிங்கத்துல இருக்கிற வீரம் அப்துல் காட்ட இருக்குது, அப்படிதான் நம்ம புரியுவோம். அப்துல் காதிர் சிங்கம் மாதிரி அப்படியே வீரம் இருக்கிறது, அவ்வளவுதான். இப்ப இவங்கெல்லாம் புரியுற மாதிரி புரிய ஆரம்பிச்சா என்ன கதை? அப்துல் காதிர் சிங்கம் மாதிரியா? அப்ப சிங்கத்துல இருக்கிற 4 கால் அப்துல் காட்ட இருக்கு, சிங்கத்துல இருக்கிற ஒரு வாலு அப்துல் காட்ட இருக்கு, அப்படி நம்ம புரியலாமா? அப்படி புரிஞ்சோன்னு வச்சுக்கிறோங்க, என்ன அவங்க கதை? இவங்க ஏன் நம்ம அப்துல் காதிர் சிங்கம் மாதிரின்னு சொல்லணும்? இந்த காலு அங்க இருக்குது வாலு இருக்குதுன்னு சொன்னா அப்துல் காதிர் சிங்கம் மாதிரின்னு ஏன் சொல்லணும்? அப்துல் காதிர் சிங்கம்னு சொல்லி போயிட்டே இருக்கலாம், எல்லாம் இருக்குதே. ஆனா மாதிரின்றாலே ஏதோ ஒரு விஷயம் ரெண்டு விஷயம் தான். இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளை போன்று நம்மளை மாதிரின்றாலும் ஒரு விஷயம் ரெண்டு விஷயம். நம்ம சாப்பிடுறோம், அவங்களும் சாப்பிடுறாங்க, நம்ம திருமணம் முடிக்கிறோம், அவங்களும் திருமணம் முடிக்கிறாங்க. இந்த விஷயத்துலதான் அதுலேயும் வித்தியாசம் வந்துவிடும், அது வேறு விஷயம். வெளிப்படையில பார்க்கும்போது நமக்கு ரெண்டு கண்ணு இருக்கு, அவங்க ரெண்டு கண்ணு, இப்படித்தான் பார்க்க வேண்டுமே தவிர அதிகாரம், தகுதி, திறமை, ஆற்றல் இதுவெல்லாம் வேறு, அவர்கள் வேறு, நாம் வேறு. இறை தூதர்களே ஒருவர் மற்றவரை போல் இல்லையே. தில்கர் ருசுலு ஃபல்லல்லா பஅதஹும் அலா பஅதின். இறை தூதர்களில் சிலரை விடவும் சிலரை நாம் மேன்மைப்படுத்தியிருக்கிறோம். இறை தூதர்களே ஒருவர் ஒருவரை போல் இல்லை என்று இறைவன் சொல்கின்ற போது இறை தூதர்களுக்கெல்லாம் தலைவராக இருக்கிற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே நம்மை போன மனிதன் சொல்லாமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மள மாதிரிங்கிறது ரெண்டு வகை இருக்குங்க. ஒண்ணு நம்ம சொல்றது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மள மாதிரிதான், இன்னொன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளை பார்த்து சொல்றது நான் உங்களை மாதிரி தான். இவங்க அல்லாஹ் சொல்லிட்டான் அதனாலதான் அவங்க சொல்றாங்கிறாங்கல்ல. அப்படி பார்த்தா அந்த வசனம் எதுக்கு ஆதாரமா இருக்கு? நம்ம சொல்றதுக்கு ஆதாரமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளை பார்த்து சொல்றதுக்கு ஆதாரமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளை பார்த்து சொல்றதுக்கு தான் அது ஆதாரம். ஏன்னா அவங்கள பார்த்து அல்லாஹ் சொல்றான், நீங்க சொல்லுங்க நான் உங்களை மாதிரி மனிதன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளை பார்த்து சொல்லிட்டாங்க, விஷயம் முடிஞ்சு போச்சு. உங்களை பார்த்து சொன்னாங்க, நீங்க எல்லாம் சொல்லுங்க ஸல்லல்லாஹு நம்மள மாதிரி மனிதர் தான் அப்படி உங்களை பார்த்து சொன்னாங்கன்னா ஒரு வசனத்தை காமிக்க முடியுமா அப்படி? ஏன்னா அல்லாஹ் சொன்னா அதனாலதான் சொல்றேன்னு சொல்லுவதும் போய். இவர்களை பார்த்து எங்கே சொன்னான்? மக்களை பார்த்து சொன்னானா நீங்க எல்லாம் சொல்லுங்க சொன்னது இறை தூதருக்கு அவர் சொல்லிவிட்டார்கள், விஷயம் முடிந்து போய்விட்டது. அப்ப அல்லாஹ் சொன்னனாலதான் சொல்றோம்னு சொல்றதும் பொய்யாகி விட்டது. ஏன்னா மனிதர்களை பார்த்து சொல்லல, நீங்க எல்லாம் சொல்லுங்க. இன்னொரு விஷயம், இந்த நபிமார்கள் நம்மள மாதிரி சொல்வது என்பது இன்றைக்கு ஏற்பட்டதா, இதற்கு முன்பு உண்டான சமூகங்களிலும் அது இருந்ததா, அந்த நபிமார்களுக்கும் அது ஏற்பட்டதான்னு பார்த்தா இது புதிதல்ல. முன்னுண்டான நபிமார்களுக்கும் இது ஏற்பட்டது. அந்த நபிமார்களை பார்த்தும் அந்த சமுதாயத்தினர் சொன்னார்கள். நமக்கு குர்ஆன்ல நிறைய இடங்கள்ல இருக்கு, உங்களுக்கு தெரிஞ்ச யாசின் சூராவுலன்னு சொல்றேன். காலு மா அன்தும் இல்லா பஷரும் மிஸ்லுனா, அதுல வருது பாருங்க. அவங்க எல்லாம் சொன்னாங்க, நீங்க எங்களை மாதிரி தான். நபிமார்களை பார்த்து சொன்னாங்க. ஆனால் ஒரு வித்தியாசம் இருக்கிறது. அன்றைக்கும் சொன்னார்கள், இன்றைக்கும் சொல்கிறார்கள், வித்தியாசம் இருக்கிறது. அன்றைக்கு சொன்னவர்கள் இறைவனையும் இறை தூதர்களையும் ஏற்றுக்கொள்ளாத மக்கள். இறைவனை ஒப்புக்கொள்ளாதவங்க அப்படி சொன்னாங்க, இறை தூதர்களை ஏற்றுக்கொள்ளாதவங்க அப்படி சொன்னாங்க. ஒரு இடத்துல அது காமிக்க முடியுமா? நபிமார்களை ஒப்புக்கொண்டவர்கள் நபிமார்களை பார்த்து நீங்க எங்களை மாதிரி மனிதன் சொன்னாங்கன்னு ஒரு வசனத்தை காமிக்க முடியுமா? கியாமத்து நாள் வரைக்கும் காட்ட முடியாது, கியாமத்து நாளைக்கு பிறகும் காட்ட முடியாது. இருந்தா தானே காமிக்க முடியும். இறைவனையும் இறை தூதரையும் ஏற்றுக்கொள்ளாதவர்கள் என்று சொன்னார்கள். ஆனா இன்னைக்கு என்ன நிலைமை? அல்லாஹ் ஒப்புக்கொண்டிருக்கோம், அல்லாஹ் ரசூல் ஒப்புக்கொண்டிருக்கோம் இன்னும் சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்க சொல்றாங்க. இதுதான் வித்தியாசம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படியெல்லாம் நம்மிலிருந்து வித்தியாசப்படுகிறார்கள்? அவங்கள ரசூல் ஒப்புக்கொண்டா மட்டும் பத்தாதுங்க, மதிக்க வேண்டிய முறைப்படி மதிக்க வேண்டும். அது ரொம்ப முக்கியம். அது இன்னைக்கு நிறைய பேர்ட்ட இல்லை. அல்லாஹ் குர்ஆன்ல நிபந்தனை போடுகிறான், லிதுமினு பில்லாஹி வரசூலிஹி. நாம் மூன்று விஷயங்களை செய்ய வேண்டும் என்று இறைவன் கட்டளை போடுகிறான். இறைவனையும் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் நீங்கள் ஒப்புக்கொள்ள வேண்டும். ஒன்றாவது வத்துஅஸ்ஸிரூஹு வத்துவக்கிருஹு, இறைவனையும் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீங்கள் கண்ணியப்படுத்த வேண்டும், மரியாதை செய்ய வேண்டும். இரண்டாவது. மூன்றாவது துஸப்பிஹூஹு, இறைவனை நீங்கள் வணங்க வேண்டும். முதலாவதாக ஈமானை சொன்னான், இரண்டாவதாக இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கண்ணியத்தை பற்றி சொன்னான், மூன்றாவதாகத்தான் இறைவன் வணக்கத்தை பற்றி சொல்லுகிறான். ஈமானுக்கும் இபாதத்திற்கும் மத்தியிலே இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கண்ணியத்தை இந்த வசனத்திலே புகுத்தி இருக்கிறான் என்றால் என்ன காரணம்? என்னதான் ஈமான் கொண்டிருக்கோன்னு சொன்னாலும் சரிதான், இபாதத்து செய்யறோம்னு சொன்னாலும் சரிதான், ஏன் ஹபீபை நீங்க கண்ணியப்படுத்தலன்னு சொன்னா உங்கள் எந்த வணக்கத்தை ஒப்புக்கொள்ள மாட்டேங்கிற காமிக்கிறதுக்கு தான் ஈமானுக்கும் இபாதத்திற்கும் மத்தியில இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ணியப்படுத்துங்கள் என்கிற வாசகத்தை புகுத்தி இருக்கிறான் இறைவன். சில பேர் நீங்க அதை என்ன நினைக்கிறாங்க, இபாதத்து செஞ்சுட்டா போதும், அதை வச்சு சக்சஸ் ஆகலாம், வெற்றி பெறலாம் நினைக்கிறாங்க. ஏமாந்து போவார்கள். இறைவன் மூன்றை சொல்கின்ற போது ரெண்டை நீங்க எடுக்கலாம் நினைக்கிறீங்களே. ஈமானும் போதும், இபாதத்தும் போதும், ரசூலை கண்ணியப்படுத்துறது அடிஷனல் பிரச்சனை நினைக்கிறாங்க. இறைவன் மூன்றை சொல்லுகிறான், நீங்க என்ன அடிஷனல்? அத்தி உள்ளான்னா அல்லாஹ் வழிபடுங்கள், வாத்து ரசூல் எழுத்து சல்லல்லாஹு அவருக்கு வழிபடுங்கள். ஒரு ஆள் சொல்றாரு அத்தி உல்லாவை எடுத்துக்கிறேன், அத்தி ரசூல் எடுக்க மாட்டேன். இவர் வெற்றி பெற முடியுமா? இறைவன் இரண்டை சொன்னால் இரண்டும் எடுக்க வேண்டும், ஒன்னை விட்டுட்டாங்க வெற்றி பெற முடியாது. இந்த வசனத்தில் இவன் மூன்றை சொல்கிறான் என்றால் மூன்றையும் எடுக்க வேண்டும். அப்பதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணியப்படுத்துறோம், அவங்க மேல மரியாதை செய்யணும்னு அர்த்தம். சும்மா வாயில சொல்லிட்டு இருக்கிறதெல்லாம் மரியாதை என்று வந்துடாது, உண்மையிலேயே கண்ணியப்படுத்த வேண்டும்.
கண்ணியம் இல்லாமல் வணக்கத்தை மட்டும் வைத்துக் கொண்டு ஒரு மனிதன் வெற்றி பெற முடியும் என்று இருந்தால் இப்லீஸ் வெற்றி பெற்றிருப்பான். அவன் வணக்கத்தில் எந்த குறையும் செய்யல. அவன் செய்யாத வணக்கமா? அல்லாஹ்வுக்கு சஜா செய்ய அவன் மறுத்தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மரியாதை செய்ய மாட்டேன்னா அதனால அவன் விரட்டப்பட்டான். அல்லாஹ் தாலா சொன்னான், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சஜா செய்ய மலக்குமாரெல்லாம் செஞ்சுட்டாங்க, இப்லீஸ் மட்டும் மாட்டான் அப்படின்னா. ஏன்பா மாட்டேங்கிற? சஜிதா என்பது உனக்கு மட்டும் தான் செய்வேன், வேறு யாருக்கும் செய்ய மாட்டேன் அப்படின்னா. உடனே அல்லாஹு தாலா சந்தோஷப்பட்டு இப்லீஸை கூப்பிட்டு பக்கத்துல உட்கார வச்சு முதுக தட்டி கொடுத்து, உண்மையான தௌஹீத்வாதி நீ தானான்னு சொன்னானே. என்ன சஜிதா செஞ்ச நீ எனக்கு மட்டும் தானே செய்வியா, பரவாயில்ல நீ தௌஹீத்வாதின்னு சொன்னானே. தூக்கி எறிந்து விட்டான். நீ என்ன வணக்கம் செஞ்சு என்னையா பிரயோஜனம்? நான் மதிக்க சொன்னவர்களை மதிக்காவிட்டால் இறைவனுக்கு என்ன வணக்கம் பெருசா? நம்மளாம் வணங்கினாதான் இறைவன் இறைவனா? இறைவனை கட்டுப்படுகிறோம் என்றால் இறைவன் என்ன சொன்னாலும் கேட்க வேண்டும். என்னை வணங்கு சொன்னால் வணங்க வேண்டும். எனது நேசர்களை மதிக்க வேண்டும். அதுதான் இறைவனை கட்டுப்படுறது. ஆனா இன்னைக்கு என்னமோ இறைவனுக்கும் இதுக்கும் கட்டுப்படுறோம்னு சொல்லிவிட்டு இந்த கண்ணிய மரியாதை கொஞ்சம் கூட இல்லாம போச்சு. வெறும் இபாதத்தை மட்டும் வச்சுக்கிட்டு ஒரு கூட்டம் போகுது. லுஹா தொழுகை என்ன, இஷ்ராக் தொழுகை என்ன, ஒரே இபாதத்து. மீலா விழாவுக்கு வரமாட்டாங்க, மொழி வரமாட்டாங்க, ஜியாரத்துக்கெல்லாம் போக மாட்டாங்க. இப்படி ஒரு கூட்டம் போய்கிட்டே இருக்கு. இன்னொரு கூட்டத்துல ரெண்டும் கிடையாது, இபாதத்தும் இல்லை மரியாதையும் இல்லை. இருக்கிற இபாதத்தை இல்லாம ஆக்கியாச்சு, அது இல்லை இது இல்லை எல்லாம் இல்லாம ஆக்கியாச்சு. இப்படியா இருக்கிறது? உண்மையான நாம் கண்ணியம் வைக்கிறோம் என்றால் வெளிப்படுத்தி காட்டுங்கள். உண்மையான மஹப்பத்து, மஹப்பத்து பல வகை இருக்கு. ஒரு ஆசிரியர் கிளாஸ் ரூம்ல உலக மேப்பை வச்சுக்கிட்டு கேள்வி கேட்கிறாரு ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட. ஒரு ஸ்டூடெண்ட் கூப்பிட்டாரு, அவன் பேரு கமால் பாச்சா, இங்க வாடாண்டாரு. இந்த மேப்பில் அமெரிக்கா எங்கடா இருக்கு கண்டுபிடின்றாரு. அவன் அங்கேருந்து வந்து இதுதான் சார் அமெரிக்கான்னு ஒரு இடத்தை காமிச்சான். சரியா தான் சொன்னான், போய் உட்காரான்ட்டாரு. இன்னொரு மாணவன்கிட்ட வரலாற்று ரீதியான கேள்வி கேட்டாரு. அது என்னன்னு கேட்டா, அமெரிக்காவை கண்டுபிடித்தது யார்? அவசரமா ஒரு மாணவன் சொன்னான், கமால் பாச்சா அப்படின்ட்டான். ஏன்னா கமால் பாச்சா தான் வந்து சொல்லிட்டு போனான், அதை வந்து சொல்லிவிட்டாங்க. சரி, இன்னொரு மாணவன் கூப்பிட்டாரு, வாடா india எங்கடா இருக்கு கண்டுபிடிடா அப்படின்றாரு. அவன் சொல்லாவிட்டாலும் பரவாயில்ல, அழ ஆரம்பிச்சுட்டான். ஏண்டா அழுகுறேன்டாரு. என் உயிரே போனாலும் என் தாத்திரு நாட்டை காட்டி கொடுக்க மாட்டேன்னு தான்ங்கிறான் அவன். என்ன இதுதான் பிரியம் நினைச்சுக்கிட்டு இருக்கான். நாட்டுப்பற்றுங்கிற அப்படி இருக்கிறான். இது சின்ன பையன் மட்டும் இல்ல, பெரியவங்களும் அப்படி இருக்கிறாங்க. நம்ம நாட்டு நிதி அமைச்சரத்துல வந்து அறிவிப்பு வந்துச்சு, நம்ம நாடு உலக நாடுகள்ல இருந்து வாங்கிய கடன் தொகையில ஒவ்வொரு குடிமகனுடைய பங்கு 4000 ரூபாண்டு. நம்மள ஒரு ஆள் பேப்பர்ல படிச்சாரு. உடனே 4000 ரூபாய் மணி ஆர்டர் பண்ணி அனுப்பி வச்சாரு நிதி அமைச்சருக்கு. அதுல எழுதுறாரு, நான் கடன்காரனா மோத்தாப்பா விரும்பல, ஏன்னா கடனை பத்தி அடுத்து கூட பேசிட்டு போனாங்க, கடன்காரனா மோத்தாப்பா விரும்பல, அதனால இந்த ரூபா வாங்கிக்கிறங்காண்டு. அவங்க ஆச்சரியப்பட்டு போனாங்க, இப்படிப்பட்ட தேசப்பட்டு மிக்கவர்கள் நாட்டில் இருக்கத்தானே செய்யறாங்கண்டு. ஆனா கடைசியில ஒரு வாசகம் எழுதினார், அதுதான் தர்ம சங்கடமாயி போச்சு. எழுதினாரு, இனிமேல் எந்த நாட்டிடமாவது நீங்கள் கடன் வாங்குவதாக இருந்தால் என்னை கேட்காமல் வாங்கக்கூடாதுன்னு எழுதிட்டாரு. வேற நீங்க வாங்கிட்டே இருப்பீங்க, நான் கொடுத்துக்கிட்டே இருப்பேனா அப்படிங்கிறாரு அவரு.
பிரியம்ங்கிறது இதுவா? பிரியம்னா எப்படின்னு காமிக்க வேணாம். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மீது நாம் மஹப்பத் வைத்திருக்கிறோம் என்றால் செயல் வடிவில் காட்ட வேண்டும். அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த கூட்டம். சும்மா சொல்லிக்கிட்டு இருக்கிறது இல்ல. ஒரு குழந்தை மேல அன்பு வச்சிருக்கிறோம், எப்படி நம்ம காட்டுறோம்? அன்பை வாரி அணைக்கிறோம்ல, முத்தம் விடுறோம்ல, அது அன்பின் வெளிப்பாடு. இல்ல பிரியம் இருக்குது அப்படின்னு இருக்கிறாரு, குழந்தைய தொடர்றதும் இல்லங்கிறோம்ல, இதா பிரியம்? இந்த கூட்டமே அதுதான் அன்பின் வெளிப்பாடு. இப்படி வெளிப்படுத்தி காட்ட வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ணியப்படுத்த வேண்டும்.